தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடிகாரர்களுக்கு மன்னிக்கணும், மது பிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு கட்டளை போட்டிருக்கு. என்ன கட்டளை அப்படின்னா, யானை, சிங்கம், புலி, கரடி இப்படியெல்லாம் வன விலங்குகள் வந்து குடிச்சிட்டு நீங்க போடுற அந்த பாட்டில மிதிச்சிட்டோ இல்லை வேற மாதிரியோ அது ஆபத்துகளை அதுவே தேடிக்குது, அது உயிரை இழைக்கக்கூடிய ஒரு அவலம் கூட வந்துடலாம் அப்படின்னு ரொம்ப கவனமா ரொம்ப அக்கறையா சமூகத்துல அங்கங்க பாட்டிலா கிடக்கு, தெருவெங்கும் பாட்டிலா கிடக்குது அப்படின்னு ரொம்ப அக்கறையா ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா பாருங்க, இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவு. எதனால நீதிமன்றம் இந்த பாட்டில், காலியான பாட்டில் குறித்து எதற்காக இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுக்கணும் அப்படின்னா, முதுமலை புலிகள் காப்பகத்துல இருக்கக்கூடிய அந்த காட்டுல ஒரு யானை, குட்டி யானை தும்பிக்கையில ஒரு பீர் பாட்டில தும்பிக்கையில தூக்கிட்டு திரிஞ்சிருக்கு. இதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்கிறாங்க. அந்த சமூக வலைதளங்களை அந்த காணொலியை பார்த்த ஒரு சமூக நல ஆர்வலர், அதுவும் விலங்குகள் நல ஆர்வலர், இதை ஒரு வழக்கா கொண்டு போய் கொடுக்குறாரு. இப்படி பாட்டிலா இருந்துச்சுன்னா இந்த பாட்டில தெரியாம யானைகள் மிதிச்சிட்டா, இல்ல வேற ஏதாவது ஒரு விலங்குகள் இந்த காட்டுப்பகுதியில கிடக்கக்கூடிய இந்த பாட்டில மிதிச்சிட்டா என்ன ஆகுறது? விவசாய குடிமக்கள் இருக்கிற இடங்கள்ல இந்த பாட்டில வந்து அந்த கால்வாய்கள்ல நீர் போகக்கூடிய அந்த நீர்வழிச்சாலைகள்ல போட்டுறாங்க. விவசாயிகள் அது தெரியாம அதை காலை வச்சு மிதிச்சிட்டா என்ன ஆகுறது? இன்னும் சொல்ல போனா சமூக ஒரு அவலம் என்ன அப்படின்னா, எங்க பார்த்தாலும் தெருக்கல்ல ஓரங்கள்ல எங்க பார்த்தாலும் இந்த பாட்டிலா கிடக்குது. அது உண்மைதான். நீங்க எங்க வேணா கொண்டு வாகனத்தை நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி நீங்க பாத்தீங்கன்னா அங்க சரக்கு பாட்டில் இல்லைன்னா யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் ஏதாவது ஒண்ணு குடிகாரனுக்கு மதுப்பிரியர்களுக்கு பயன்படக்கூடிய ஒண்ணு கிடக்கும், பயன்படுத்தப்பட்ட ஒண்ணு கூட கிடக்கும். இது உண்மைதான். அப்ப வழக்காடு மன்றத்துல இந்த வழக்கு வந்ததுக்கு அப்புறம் நீதிபதிகள் என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னா, இந்த காலியான பாட்டில டாஸ்மாக்ல வாங்கிட்டு போய் ஒருத்தன் குடிச்சிடறான், இந்த காலியான பாட்டில என்ன செய்யலாம், இப்படி அங்கங்குமோ இங்கொன்றுமா அது கிடக்காம இருக்கிறதுக்கு என்ன திட்டம் கொண்டு வரலாமோ அதை செஞ்சு இந்த பாட்டில் இப்படி கிடக்கிறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கு உத்தரவு போடுது. நம்ம அரசு தெரியும்ல, எந்த பால் போட்டாலும் சிக்ஸர் அடிப்பாங்க, நோ பால் போட்டா கூட சிக்ஸர் அடிப்பாங்க. அப்ப எந்த பால் போட்டாலும் சிக்ஸர் அடிக்கிற இந்த கோஷ்டி கிட்ட இந்த நீதிமன்றம் இப்படி ஒரு திட்டத்தை வகுத்து இதை முதல்ல நீங்க எடுத்து விடுங்க, ஏதோ ஒரு திட்டத்தை நீங்களே வகுத்துக்கோங்க, எடுத்து விடுங்க முதல்ல, இந்த பாட்டில் இனிமேல் எங்கேயும் கிடக்கக்கூடாது அப்படின்னு. உடனே நம்ம ஆளுங்க சூப்பர் திட்டம் போடுறாங்க. எப்படின்னா, இப்ப பாட்டிலுக்கு 10 ரூபான்னோம்ல, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு கேவலம் கட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது அதிமுக காலத்துல இருந்துச்சு. ஆனா திமுக காலத்துல அது கேவலமாக்கப்பட்டுச்சு. அதுக்காக அதிமுக எல்லாரும் புனிதர் கிடையாது. அவனும் பாட்டிலுக்கு 10 ரூபா தான் வாங்கினா, இவனும் பாட்டிலுக்கு 10 ரூபா தான் வாங்குறான். அப்ப பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு பதிலா இனிமேல் பாட்டிலுக்கு நீ 20 ரூபா தரணும்.
அதுல நீ குடிச்சிட்டு முடிச்சிட்டு அந்த பாட்டில கொண்டு வந்து திரும்ப அதே கடையில கொடுத்துட்டேன்னா உனக்கு திரும்ப அந்த 10 ரூபாயே கொடுத்துருவோம். எப்படி எப்படி திட்டம் பாருங்க. அடிச்சாங்களா சிக்ஸர் நோ பால்ல? அப்படிதான். இப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் அங்கங்க அவன் பாட்டுக்கு வந்து இந்த பாட்டில பூரா எடுத்து இந்த பழைய பொருட்கள், பழைய ஜாமான்கள், பழைய பேப்பரு, அப்படி ஒரு தொழில் நடந்துகிட்டு இருந்துச்சு. அங்க அப்படியே அதை சேகரிச்சு மொத்தமா பாட்டில கொண்டு போய் எங்க பாட்டில் விற்கலாமோ அங்க கொண்டு போய் மொத்தமா கொண்டு போய் லாரியில கொண்டு போய் இறக்கிறது, இப்படி ஒரு தொழில் நடந்துச்சு. இப்ப அவங்க தலையில முடிச்சு விட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, குடிச்சிட்டு பாட்டில கொண்டு வா, 10 ரூபா திரும்ப வாங்கிக்கணும். என்ன சொல்ல வர்ற நீ? அவன் எப்படி திரும்ப வருவான்? வாங்குறான். அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? வாங்கின இடத்துக்கு பக்கத்துல நின்று குடிச்சிட்டு கையோட பாட்டில கொடுத்துட்டு 10 ரூபாய் வாங்கிட்டு போன்னு சொல்றியா? அப்ப ஒரு டாஸ்மாக் இருக்கு, ஒரு ரோட்டு மேல இருக்கு, ஒரு சாலையில இருக்கு. இந்த சாலையில வாங்கி அவன் எல்லாரும் மக்கள் புழங்குற இடத்துல நின்று குடிச்சிட்டு கையோட கொடுத்துட்டு உன்னை 10 ரூபாய் வாங்கிட்டு போகணும்னு சொல்ல வரியா? இல்ல வீட்டுல கொண்டு போய் வச்சு குடிச்சிட்டு அப்பப்பைக்கு அப்பப்பைக்கு வாங்குறத எந்தெந்த கடையில வாங்குறியோ தனித்தனியா சாக்கு வச்சு அந்த ஒவ்வொரு சாக்குலையும் அந்த மது பாட்டில வச்சு அது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. இந்த டாஸ்மாக் கடை நம்பர் இருக்குல்ல, அந்த கடையோட என்ன ஸ்டிக்கர் ஒட்டிருக்கான். அப்ப அந்தந்த கடைக்கு உரிய மாதிரி அவன் சேர்த்து வச்சு மொத்தமா சாக்கை தூக்கிட்டு போறானா? புரியல. அப்ப எங்க வச்சு குடிக்க சொல்ல வர்ற நீ? அங்கனே நின்று குடுறாங்கிறியா? சரி, வாங்குறேன், குடிச்சிட்டான். குடிச்ச உடனே போதையாகி போயிடுறேன். போதையை போட்டோடனே போய் பரோட்டாவை தின்னமா, சுக்காவை கடிச்சோமா, வீட்டுல போய் தூங்கணுமா, நாளை அலப்பறை பண்ணமான்னு தான் இருக்க போறேன். அவன் எப்படி திரும்ப பாட்டில கொண்டு வந்து கொடுப்பான்? சரி, டாஸ்மாக ஒட்டி எங்கிட்ட தூரமா போய் ஒரு இடத்துல போய் குடிக்கிறானே வச்சுக்குவான். குடிச்சிட்டு அங்கனே போட்டு போயிடுறான். இப்ப இது என்ன ஆயிருக்குன்னா, இது ஒரு தொழிலா இருக்குங்கிறாங்க. அதை குடிச்சிட்டு அந்த இடம் இவங்களுக்கு தெரியும் வைங்களேன். ஒரு டாஸ்மாக்னா அதை ஒட்டி ஏதாவது ஒரு இருட்டுக்குள்ள ஏதாவது ஒரு திடல் மாதிரி இருக்கும், அதுல போய் நின்று குடிப்பாங்க, அங்கனே போட்டு போயிடுவான். அப்படிதான் இப்ப சமீபத்துல கூட இந்த கோயம்புத்தூர்ல கூட ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க பாருங்க, ஒரு மாணவி கற்பழிக்கப்பட்டாங்கல்ல. அந்த இடத்துல கூட அந்த இடம் எதற்காகனா டாஸ்மாக்ல இருந்து சரக்கை வாங்கிட்டு வந்து அங்க வச்சு குடிக்கிற இடமா தான் இருந்திருக்கு, உட்காந்து குடிக்கிற இடமா. இப்ப இந்த குடியாரங்க என்ன பண்றதுன்னா, இந்த மது பிரியர்கள் குடிச்சிட்டு போதையாகி போயிட்டு போயிடுறான். இதை பொறக்கிறதுக்குன்னு காலையில ஒரு கோஷ்டி போகுது. அப்ப பொறுக்கிகளை உருவாக்கிட்டாங்களா? பொறுக்கிகளை உருவாக்கிட்டாங்க. இப்ப காலையில காலையில போய் இந்த பாட்டில பூரா பொறக்கி அதுல என்ன ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குன்னு பார்த்து அந்தந்த கடையில கொண்டு போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு இது ஒரு தொழிலா போகுது. சரியான வேலை தான் அது. ஒரு திடல்லையோ ஒரு சமூகத்தினுடைய ஒரு நல்ல இடங்கள்லையோ அது கிடக்கிறது வந்து சமூகத்துக்கு சமுதாயத்துக்கு கேடுன்னு வச்சுக்கேன், அது சரிதான் வச்சுக்கோமே. ஏன் இந்த அக்கறை சீமக்கருவேல மேலாம் வரல? சீமக்கருவேல எவ்வளவு பெரிய ஒரு அரக்கன். அத அந்த மண்ணை வந்து மலடாக்கி ஈரப்பதத்தை வந்து 40 அடி இல்ல 100 அடி கூட போய் உறிஞ்சி எடுத்துட்டு காலியாக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய இதே மாதிரி திட்டத்தை நீங்க வகுத்திருக்கலாமே. வேரோட புடுங்கிட்டு வந்தா கிலோவுக்கு இவ்வளவு வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லியிருந்தா செஞ்சிருப்பான்ல. இன்னைக்கு பாட்டில புறக்க விடுறீல, இந்த பாட்டில புறக்க விடுற மாதிரி சீமக்கருவேலையை கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி இந்த சீமக்கருவேலையை நீ அழிச்சிருக்கலாம்ல அந்த நாட்டுல. அதை செய்யலையில. அப்ப உனக்கு என்ன நோக்கம்? பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதுக்கு பதிலா பாட்டிலுக்கு 20 ரூபா வாங்குறதுக்கான நல்ல வாய்ப்பு.
10 ரூபா வாங்கிட்டு இருக்கும் போதே பிரச்சனை ஆகுது. அவன் வந்து கேள்வி கேட்கிறான், அதுவும் நாரி போயிட்டீங்க 10 ரூபான்னு. இப்ப கூடுதலா இன்னொரு 10 ரூபான்னு சொல்லி 20 ரூபாயா வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. சமயம் பார்த்து வந்து நீதிமன்ற நீதிபதிகள் இப்படி ஒரு உத்தரவு போட்டாங்க. இப்ப என்ன பண்ணிட்டான், பாட்டிலுக்கு 20 ரூபா முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு என்கிட்ட போயிடுச்சு. இப்ப மனுஷன் குடிச்சிட்டு சாகலாம், ஆனா யானை அந்த குடிச்சிட்டு போட்ட பாட்டில மிதிச்சிட்டு மிருகங்கள் செத்துடக்கூடாது அப்படின்னு வனவிலங்குகள் மேல எவ்வளவு அக்கறை பாரு. இவ்வளவு அக்கறை இருக்கிற நீங்க அவன் குடிக்கிறவனை குடிக்காம ஆக்கிருக்கலாம்ல, குடிக்காம ஆக்கிருக்கலாமே. இப்ப படிச்சவன்லாம் இன்னைக்கு டாஸ்மாக்கு வேலைக்கு வந்துட்டான். அவன் தான் இன்னைக்கு சரக்கு விற்கிறான். இப்ப இந்த சரக்கு பாட்டில இவன் எங்க வச்சு குடிப்பான்? ஏதாவது இருட்டுக்குள்ள ஓரஞ்சாரமா மூத்திர சந்தில எங்கிட்ட வச்சு குடிக்கிறான்னு வையேன், குடிச்சிட்டு பாட்டில் அங்கே போட்டிருப்பான். அடுத்த நாள் இதை பூரா ஒருத்தன் புறக்கிட்டு போய் விற்கிறதா இது ஒரு தொழிலா ஒருத்தன் செய்யறான். சரி வச்சுக்கோமே, இருக்கிற பாட்டில பூரா புறக்கிட்டு போய் கொடுத்துட்டு அந்த பாட்டில வித்த காசுக்கு இன்னொரு சரக்கு பாட்டில வாங்கிட்டு கூட போயிடுவான்னு வச்சுக்க. ஆனா இவன் எந்த மூத்திரத்துக்குள்ள போட்டான், எந்த மலம் கிடக்கிற குப்பைக்குள்ள போட்டான் அந்த பாட்டிலன்னு தெரியாது. ஆனா இதை ஒரு படிச்சவன் இந்த நாட்டுல வேலை வெட்டி இல்லாததுனால தான் படித்த படிப்பையும் கூட தூக்கி ஓரமா வச்சுட்டு வயிற்று பொழப்புக்காக இந்த டாஸ்மாக்ல வந்து நிக்கிறான்ல. பூரா MBA கிராஜுவேட்லாம் இருக்கான், BE கிராஜுவேட்லாம் இருக்கான், பொறியாளர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ அவன்லாம் இந்த பாட்டில, இந்த அசிங்கம் பிடிச்ச பாட்டில கையில வாங்கி இது நம்ம கடையில தான் வாங்கினதா அப்படின்னு பார்த்துட்டு அதை பூரா அவன் சேமிச்சு ஒரு இடத்துல வச்சிருந்து அப்புறமா இதை டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு கொடுக்கணுமா? எங்க படிச்சவன் பார்க்குற வேலையாங்க. இதை விட வெக்கக்கேடு, சகாயம் IAS அவர்கள் வந்து இந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு கொஞ்ச நாள் இயக்குனராக இருந்தாங்க. இரவு 12 மணிக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணியிருக்கான். யாருக்கு? சகாயம் IAS அடிச்சு, பீரெல்லாம் கூலிங்கா இல்ல, கொஞ்சம் பார்த்து விற்பனை பண்ணுங்க, பீரெல்லாம் நல்லா கூலிங்கா குடிச்சாதான் நல்லா இருக்கும்னு இருக்கான். யார்கிட்ட? சகாயம் IAS. ஒரு IAS படித்த ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. ஆனால் அந்த அதிகாரி கிட்ட ஒருத்தன் ஒரு குடிகாரன் எப்படி பேசுறான் பாரு. இப்ப இதெல்லாம் வந்து அக்கறைன்னு நினைக்கிறீங்களா? இந்த பாட்டில எல்லாம் புறக்கி இந்த சமூகத்துக்குள்ள இந்த பாட்டெல்லாம் அப்படி கிடக்கிறது அவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு அப்படின்ற ஒரு அக்கறைக்காக பண்றாங்க நீங்க நினைக்கிறீங்களா? இவங்க அக்கறைக்காக செய்யல. இவங்க எல்லாம் அக்கறைக்காக செய்யறதா இருந்தா நெல்மணியினுடைய ஈரப்பதம் வந்து 16ல இருந்து 25 ஆகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஈரப்பதம் 16 வரைக்கும் இருந்தாதான் எடுப்போம். ஆனால் 25க்கு போயிருச்சு. அதை சரியா பதப்படுத்தி வைக்கிறதுக்கான கிடங்குகள் இருக்குதா? இல்ல. இந்த ஆண்டு எப்பயும் உள்ள விளைச்சலை விட 24% கூடுதல் விளைச்சல். ஆனா இன்னைக்கு என்ன பிரயோஜனம்? அதனால பிரயோஜனம் ஒண்ணு இல்ல, பூரா போச்சு. சரி விடுங்க, அந்த அக்கறை தான் இல்ல. சரி, 290 கோடி ஒரே நாள்ல வந்து சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை ஈட்டக்கூடிய டாஸ்மாக் அந்த பணியில இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் பணி நிரந்தரம் பண்ணியிருக்குதா? 23 வருஷம் ஆயிடுச்சு அவன் வேலைக்கு வந்து, பணி நிரந்தரம் கிடையாது, ஊதிய உயர்வு கிடையாது. ஆனா நீ என்ன சொல்ற? இந்த அரசு நிர்வாகம் நடக்கணும்னா டாஸ்மாக் வருவாயை வச்சுதான் நடக்குது.
எவ்வளவு கேவலம் பாரு. குடிக்கிறவன் இருந்தாதான், குடிகாரன் இருந்தாதான், குடிகாரன் குடிச்சாதான் நாட்டின் நிர்வாகத்தையே பண்ண முடியும். அதுதான்டா வருவாய்ன்னு சொல்றான். அவ்வளவு பெரிய வருவாய் வருதுல இந்த டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ஏன் பணியை நிரந்தரம் பண்ணல? ஏன் ஊதிய உயர்வு கொடுக்கல? அப்ப உங்க அக்கறைய இதுல எல்லாம் காட்டுறது கிடையாது, அப்படிதானே? அப்ப குடிகாரனை திருத்துறதுல உங்களுடைய திட்டங்கள்லாம் கிடையாது. அவன் போடுற பாட்டிலை எப்படி புறக்கிட்டு வந்து அதுலயும் நம்ம காசு பார்க்கலாம். அதுல கூட இந்த சின்ன சின்ன வியாபாரிகள் காசு பார்த்துடக்கூடாது. அந்த பாட்டிலையும் நம்மளே எடுத்துட்டு அதையும் நம்ம குடும்பத்துக்கே எப்படி காசாக்கிக்கலாம். அப்ப இப்ப மொத்தத்துல என்ன தெரியுதுன்னா, பாட்டிலுக்கு 10 ரூபா கிடையாது, இனிமேல் பாட்டிலுக்கு 20 ரூபா.